Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து எதிர்பார்க்காத விதமாக விஏஓ அசிஸ்டண்ட்டுக்கு திரும்பவும் நோட்டிஃபிகேஷன்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திரும்பவும் apply வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன டீட்டெயிலெலாம் வந்து புதுசாக சொல்லியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. இந்த வாட்டியும் வந்து இப்போ ஈரோடு மாவட்டம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க திரும்பவுமே வந்து நோட்டிஃபிகேஷன். இங்கே பாருங்கள், apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து நாற்பத்தைந்து வரை. ஓகேவா? apply பண்ணுற ப்ரொசீஜர் எல்லாமே சேம் தான். ஓகேவா? இப்போ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்டு இதுக்கு முன்னாடி apply பண்ணவங்க இப்போ apply பண்ணணுமான்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது முன்னையே vao assistant ரிலீஸ் பண்ணப்போ ஈரோடு தான் வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதன்படி இப்போவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக வந்து ஒன்பது வேக்கண்ட்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா சேலரி வந்து பதினோராயிரத்தி நூறுரூபா. சரிங்களா? ஒம்பது வேக்கண்ட்டு. எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு யார் யாரெல்லாம் வந்து apply பண்ண முடியும், எந்த கம்யூனிட்டின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போ இன்டர்வியூலையுமே வந்து அதுதான் வந்து கேட்டுன்னு இருக்காங்க. ஓகேவா? தேர்வு முறை நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நிறைய டிஸ்ட்ரிக்ட் வந்து இப்போது ரிட்டன் எக்ஸாமினேஷன் போயிட்டு இருக்குது. நம்ம சேனலில் கொஸ்டின் பேப்பரு, ஸ்டடி மெட்டீரியலு எல்லாமே வீடியோ வந்து போட்டிருக்கோம். இன்டர்வியூ லெட்டருமே வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வில்லேஜ் அசிஸ்டன்ட் அப்படின்ற பிளேலிஸ்ட்லையுமே வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் யாருக்காச்சும் தேவைப்பட்டேன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் பாருங்கள், இதுதான் முக்கியமானது. இப்போ மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? எம்பிசி, டிஎன்சி, முஸ்லீமு அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் பிசிக்குமே முப்பத்தொம்பது வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் டுவெண்ட்டி ஒன், அது வந்து காமனு. ஓகேவா? இதே நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வந்தால் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? இப்போ தானே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, இதுக்காகவே தான் மெயினாக இன்னொரு நோட்டிஃபிகேஷனுமே புதுசாக இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஏன்னா ஏஜ் லிமிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதே எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு. ஓகேவா? இதற்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக டென்த்து வந்து பாஸ் அல்லது ஃபெயில், ஓகேவா, இருந்தால் போதும். அண்டு மா மார்க் ஷீட் வந்து கம்பல்சரி வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ திரும்பவும் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுனால இதனோட அப்பாயின்மெண்ட்டுமே வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நல்லாவே அதிகமாகவே வந்து இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து முடிக்கணும் இல்லையா? முடித்தாதான் வந்து வரும். அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் முன்னுரிமை, யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை அப்படின்ட்டு பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் நீங்கள் வச்சுன்னு இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை வந்து வழங்கப்படும். ஆன்லைனில் வாங்குறது வச்சுன்னு இருக்கா வச்சுன்னு இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போது எல்லாத்துலேயும் அந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றினால பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது விதமான முன்னுரிமைகள் வந்து இருக்குது. சரிங்களா? கவர்மெண்ட்டில் பொதுவாகவே அதை நான் செப்பரேட்டாகவே வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் திருநங்கைகளுக்குமே பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் நீங்கள் சைக்கிளு இல்லை இரு சக்கர வாகனம் ஓட்டும் திறன் வந்து இருக்கணும். அப்புறம் வந்து எழுது எழுதுறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் வந்து திறன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் மேலே எந்த கேஸும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் கொடுத்துருக்காங்க. ஈரோடு வட்டாட்சியர் அலுவலகம். ஓகேவா? அங்கே வந்து நீங்கள் நேர்லனா கொடுக்கலாம், இல்லை வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இன்னொன்றுமே வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஆல்ரெடி நாங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதனால் வந்து ஏற்கனவே apply பண்ணவங்க தற்போது விண்ணப்பிக்க தேவையில்லை அப்படின்ட்டு தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆல்ரெடி apply பண்ணவங்க இப்போ apply பண்ண தேவையில்லை. இந்த புதுசாக ஏஜ் லிமிட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் யார் யாரெல்லாம் ஏஜ் லிமிட்டால் எக்ஸ்டெண்ட் ப அது apply பண்ணாமல் போனீங்களோ அவங்கெல்லாம் apply பண்ணலாம். சரிங்களா? சப்போஸ் apply பண்ணுறதுக்கு விடுபட்டவங்க கூட இப்போ வந்து apply பண்ணலாம். அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா தான் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். எல்லாருமே வந்து தாராளமாக apply பண்ண முடியும். சரிங்களா? நிறைய பேர் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதனால் வந்து நிறைய பேர் வந்து அப்ளைவும் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.